சிம்ம ராசிக்காரங்களுக்கு வந்து நவம்பர் மாதம் எப்படி இருக்கும் அப்படின்னா, சிம்ம ராசிக்கு வந்து அஷ்டமச்சனி நடந்துட்டு இருக்குது. 8ஆம் இடத்தில் சனி பகவான் நிற்கிறதுனால அஷ்டமச்சனி. 7.5 வருஷம் அவங்க கொடுக்கக்கூடிய சிரமங்களோ அனுபவங்களையோ 2.5 வருஷத்தில் சனி பகவான் கொடுக்கணும். அந்த மாதிரி காலகட்டமும் இப்போ உங்களுக்கு இருக்குது. ராசிக்கு 12ல் தான் குரு பகவான் நிற்கிறாரு. ஆனால் 12ல் குரு பகவான் நின்னாலும் கூட ஒரு சிறப்பு என்ன அப்படின்னு சொன்னால், உங்களுக்கு குருவுடைய பார்வை அந்த சனிக்கு இருக்குது. அப்போ அந்த சனியினுடைய வேகத்தை அது கண்ட்ரோல் பண்ணக்கூடிய ஒரு வாய்ப்புகளை நிச்சயமாக உருவாகும். இப்போ உங்களுக்கு வந்து அஷ்டம சனியுடைய தாக்கம் கொஞ்சம் குறையக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அதே நேரத்தில் வந்து குரு பகவான் 12ல் இருக்கிறனால தெய்வீக ஸ்தலங்கள், கோயில்களுக்கு போகிறது, ஆன்மீக சுற்றுலா ஏதாவது போகிறது, அதை எல்லாமே நீங்கள் இந்த மாதத்தில் வந்து ஏற்பாடு பண்ணிங்கன்னா உங்களுக்கு கரெக்டாக சித்தி ஆகும். வயதான பெரியவங்க, தாத்தா பாட்டி ஊரில் இருக்கிறாங்க, அப்பா அம்மா ஊரில் இருக்காங்க, அவங்கள போய் நான் பார்க்கணும், அதெல்லாம் கண்டிப்பாக பார்த்து அவங்களோட ஆசீர்வாதம் உங்களுக்கு நிரம்ப கிடைக்கும். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா அஷ்டமச்சனியினுடைய தாக்கத்தை குரு பகவான் என்னதான் கட்டுப்படுத்தினாலும் கூட பொருளாதார விஷயத்தில் வந்து கொஞ்சம் இழுத்து பிடிக்கத்தான் செய்யும். அப்போ அந்த பொருளாதார விஷயத்தில் நீங்கள் என்றைக்குமே கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ஏன்னா சனியோட பார்வை வந்து உங்களுக்கு ராசிக்கு 2ஆம் இடத்துக்கு விழுகிற போது செலவுகளை கூடுதலாக காட்டிடுவான். 10 ரூபா செலவு பண்ணுறது 15 ரூபா செலவு பண்ண வச்சிருவான். அது மாதிரி கடன் கொடுத்தா வராது, கடன் வாங்கினாலும் திருப்பி கொடுக்கறது ரொம்ப சிரமமாயிரும். குழந்தை குட்டிகளெல்லாம் பொறுத்த வரைக்கும் ஆரோக்கியமாக இருக்கும், அதில் தொந்தரவு கொடுக்காது. ஆனால் அவங்க சம்மந்தப்பட்ட செலவுகள் கொஞ்சம் கூடுதலாக வரும். அதில் நீங்கள் கவனமாக பார்த்து தான் பண்ணணும். சேமித்து வைக்கலாங்க இந்த மாதம் அப்படின்னா அது முடியாது, சேமிக்கிறதுங்கிறது முடியாது. அதனால வரவுக்கும் செலவுக்கும் சரியாக இருக்குதுங்க அப்படின்னா அது போதும் அப்படிங்கிற மனோநிலைக்கு நீங்கள் வந்துடணும். சொல்கிறாங்கல்ல, போதும் என்ற மனமே பொன் செய்யும் மருந்துங்கிறது. அது மாதிரி இந்த சிம்மராசிக்காரங்க தன்னோட கௌரவத்தை அந்தஸ்தை பார்க்காம தனக்கு தேவையானதை தானே போய் யாருக்கிட்ட பேசணும், யாரை பார்க்கணுமோ அதை கரெக்டாக நேரடியாக பார்த்து நேரடியாக ஒரு காரியத்தில் இறங்கி செஞ்சாங்கன்னா அது நிச்சயமாக செய்ய முடியும். அதை விட்டுட்டு அவர் பார்த்து வைப்பார், இவர்கிட்ட அந்த வேலையை நான் ஒப்படைச்சிருக்கிறேன்னு சொன்னால் அது கண்டிப்பாக சரிவர இவருக்கு திருப்தியாக அமையாது. அதனால தன்னோட காரியத்தை சோம்பேறித்தனம் பார்க்காம தானே முன்னின்று நடத்தினா தான் அது ரொம்ப நல்லா இருக்கும். அந்த நவம்பர் மாதம் சிம்மராசிக்காரங்க கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்கிறது மட்டுமல்ல, இது ஒரு மிதமான மாதம். இப்போ 12 ராசிகளுக்கு உண்டான பலனெல்லாம் கேட்டீங்க. உங்களுடைய ராசியில் உங்களோட ஜாதகத்தில் எப்படிப்பட்ட பலன்கள் இருக்குது, நான் என்னோட ஃபியூச்சர் எப்படி இருக்குது அப்படின்னு தெரிஞ்சுக்கணும்னு நீங்கள் ஆசைப்பட்டால் கீழ்கண்ட நம்பருக்கு ஃபோன் பண்ணுங்க. எங்கள் டீம் உங்களை காண்டாக்ட் பண்ணுவாங்க. ஒரு சின்ன கட்டணம் தான், அதை செலுத்தி உங்கள் மனசில் இருக்கிற கேள்விக்கெல்லாம் விடையை தெரிஞ்சுக்கோங்க.